Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். Om Sairam. என் அன்பு குழந்தையே, உனக்கு இப்பொழுது நல்ல வழி சொல்லப் போகிறேன். உன் வீட்டிற்கு ஒரு புதிய வழியை காண்பிக்கப் போகின்றேன். எனது இந்த வார்த்தையை நீ இறுதி வரையில் கேட்டால் மட்டுமே உன் வெற்றிக்கான ஒரு புது வழி கிடைக்கும். கேட்பாயா? அப்பொழுதுதான் நீ என்னிடம் வேண்டிய அத்தனையும் நான் உனக்கு செய்து தருவேன். என்னிடம் எதை கேட்டாலும் முழு மனதோடு கேள். நான் எதை சொன்னாலும் உறுதியாக நம்பு. என்னிடம் உள்ள அனைத்தையும் நான் உனக்கு தருவேன். நீ இப்பொழுது சந்திக்கும் சோதனையும் வேதனையும் உன்னை சோதிக்க வருவதில்லை. உன்னை போதனை செய்பவர்களுக்காகவே வருகின்றன. அந்த போதனையை நீ சரியாக உணர்ந்து கொண்டால் இந்த வேதனையும் சோதனையுமே சாதனையாக மாறும். ஒவ்வொரு நிலையை குறித்து நீ வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்றாய். பிள்ளை நாளனை நினைத்து வேதனைப்படுகிறாய். இழந்து போனதை நினைத்து வேதனைப்படுகிறாய். உன்னை நோகடிப்பவர்களை நினைத்து வேதனைப்படுகிறாய். இப்படி வேதனைக்கு மேல் வேதனைப்பட்டு எதை சாதிக்கப் போகிறாய்? என் அன்பு குழந்தையே, உன் கவலைகளால் எதையேனும் சாதிக்க முடிந்தால் சொல்லி கவலை என்பது உன் மனதை என் பால் திரும்பாமல் கட்டி வைக்கின்ற வலை. ஆம் குழந்தையே, கவலைகளும் வேதனைகளும் உன் மனதில் நிரம்பியிருந்தால் அங்கே நான் அமர்வதற்கு இடம் ஏந்தி சதா சர்வ காலமும் உன் பிரச்சனைகளையே சிந்தித்து கொண்டு இருந்தால் அந்த சிந்தனையில் நான் எப்படி வர முடியும்? உன் வேண்டுதல்களை வைக்கவும் உன் வேதனைகளை கொட்டவும் என்னிடம் பெரும்பாலும் நீ பேசுகிறாய். ஆனால் நான் உன் வாழ்க்கையில் நடக்கும் சின்னஞ்சிறு சந்தோஷங்களை கூட கொண்டாட காத்திருக்கிறேன். ஆனால் ஒரு நாளும் என் குழந்தை நல்ல விஷயத்தை என்னிடம் பகிர்வதே இல்லை. என்னிடமும் பேசு. நீ மனம் திறந்து பேசுவதை கேட்க நான் ஆவலோடு காத்திருப்பேன். உன் வாழ்வில் நடக்கும் எல்லா விஷயங்களும் நீ என்னிடம் பகிர்ந்து கொள்ளலாம். என்ன சாயப்பா, எல்லாம் உங்களுக்கு தெரியாமலா நடந்து கொண்டிருக்கிறது என்று நீ என்னிடம் கேட்கிறாய். ஆம் குழந்தையே, எல்லாவற்றையும் நான் பார்த்து கொண்டு தான் இருக்கின்றேன். ஆனாலும் கூட தான் பிள்ளை தன்னிடம் வந்து எல்லா விஷயங்களையும் பகிர்வது பார்க்க எந்த அப்பாவும் ஆவல் கொள்வாள் அல்லவா? நீ என்னிடம் சிரித்த முகத்தோடு சந்தோஷமான விஷயத்தை பகிரும் பொழுது நான் உன்னை ரசிப்பேன். நீ என்னிடம் சிரித்த முகத்தோடு சந்தோஷமான விஷயத்தை பகிரும் பொழுது நான் உன்னை ரசிப்பேன். நீ எந்த வேலை செய்ய நினைத்தாலும் என்னிடம் வந்து கூறிவிட்டு சென்றாலே போதும். நான் தானாகவே வந்து அந்த செயலில் என் பங்கை அளிப்பேன். உனக்கு வேண்டியதை நீதான் முயற்சி செய்து பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதெல்லாம் நான் கூறியிருக்கின்றேன். என் பிள்ளை மகிழ்ச்சியாக வாழ்வதே எனக்கு முக்கியம். நீ செய்யும் ஒவ்வொரு செயலிலும் நான் கூட இருந்து உனக்கு வெற்றியை கொடுப்பேன். Om Sairam. நன்றி, வணக்கம்.